Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்ஸ்டன்ட் செர்லாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு மக்கானா, அதாவது தாமரை விதைகள் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நெய் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. டோட்டலாக வந்து 2 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நான் எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளால் உடைக்கவே முடியாது. அகைன் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். இதை லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி சீக்கிரமாக கரிஞ்சிர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் விட்டாலும் தீஞ்சு போயிடும். இப்போ பார்த்து எடுத்து உடச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக உடையுது. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதே பாத்திரத்தில் ஒரு 15லேருந்து 20 பிஸ்தா சேர்த்துக்கலாம். 7-8 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பாதாம் இருந்துச்சுன்னா நீங்கள் பாதாம் கூட சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு 1/4 கப் அளவுக்கு வெள்ளை அவல் சேர்த்துக்கலாம். லேஸ் அவல், கெட்டி அவல் நீங்கள் எது வேணாலும் சேர்த்து இந்த மாதிரி அதே சூட்லேயே நம்ம வந்து வறுத்துக்கலாம். இது ஒரு நிமிஷத்துக்கு வந்து வறுத்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இங்கே பாருங்கள், லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் இந்த பிளேட்டுக்கு மாற்றி நல்லா வந்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரே ஜாராகவே நம்ம சேர்த்து நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஹெல்தி. பெரியவங்க கூட இந்த தாமரை விதைகளை வந்து பாப்கார்ன் மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஃபைனாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு வந்து அரைப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதை அதே பிளேட்டுக்கு மாற்றி நல்லா வந்து உணர வச்சுருங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கவே கூடாது. அந்தளவுக்கு வந்து நம்ம வந்து உணர வச்சுக்கலாம். நம்ம வந்து கையில் எடுத்தால் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது, நல்லா வந்து ஆறி போயிருக்கணும். இந்த மாதிரி நல்லா ஆற வச்சுட்டு நம்ம எடுத்து ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு சூப்பராக ஒரு இன்ஸ்டன்ட் செர்லாக் நம்ம வெளியூர்லாம் போகும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப் டு 2 மந்த்ஸ் வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பட் ஆனால் நம்ம எடுத்து வைக்கிற பாத்திரத்தில் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் வர வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.